வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கு வந்து Safety, Health and Environment இந்த டாப்பிக்கில் வந்து Safety பற்றி பார்க்க போகிறோம். பர்டிகுலராக ட்ரெயினில் இருக்கக்கூடிய Safety. ட்ரெயினில் வந்து நிறைய Safety விஷயம் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அதில் பர்டிகுலராக பார்த்திங்கன்னா இந்த எமர்ஜென்சி டோர்னு ஒரு டோர் இருக்குது. இப்போது எல்லா பஸ்லெல்லாம் கூட இந்த இது இருக்குது. அதாவது ஏதாவது ஒரு ஆபத்து நேரத்தில் வந்து அந்த எமர்ஜென்சி டோர், அந்த ஜன்னல் வழியாக எல்லோரும் வெளியே குதிக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. இல்லைன்னா இந்த எமர்ஜென்சி டோர்னாக்கா அந்த கம்பிங்கள்லாம் எதுவுமே இருக்காது, ஃபுல் ஓப்பனில் இருக்கும். நான் வந்து அன்றைக்கி வந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தோம்னா இந்த எமர்ஜென்சி டோர் ஒரு குழந்தை உட்காந்துருக்கு. அந்த குழந்தை உட்காரும்போது அந்த டோரை திறந்தோன்னா ஃபுல்லாக அந்த குழந்தை வெளியில் விழக்கூடிய வாய்ப்பு வந்து நான் கவனித்தேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். இதை பற்றி நான் கூகுளில் பார்த்தோம்னாக்கா emergencywindow வந்து கழண்டு விழுந்ததாக ஒரு நியூஸ் இருக்குது. நம்ம 2025 பிப்ரவரி மாதம் ஒரு ட்ரெயினில் வந்து ஏசி கோச்சில் இருக்கிற அந்த எமர்ஜென்சி விண்டோவே கழண்டு உள்ளே விழுந்திருக்கு. ஆனால் யாருக்கும் ஒன்றும் ஆகலை, அது வரைக்கும் பரவாயில்ல. ஸோ அதே போல் இன்னொரு இன்சிடெண்ட் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. யூபியில் வந்து ஒரு ட்ரெயினில் வந்து மூவிங் ட்ரெயினில் 8 year old girl child வந்து விழுந்திருக்காங்க. அந்த எமர்ஜென்சி வழியாக வெளியே விழுந்துட்டாங்க. உடனே வந்து ட்ரெயினை நிறுத்திட்டு அப்புறம் வந்து அந்த ஆர்பிஎஃப் போலீஸ் வந்து 16 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சில் வந்து தேடி கண்டுபிடிச்சி அந்த குழந்தைக்கு வந்து காப்பாற்றிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது emergencywindow வந்து கண்டிப்பாக ஓப்பனாக தான் இருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து சின்ன குழந்தைங்களை வந்து நம்ம உட்கார வைக்கக்கூடாது. அதை வந்து நம்ம கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் வந்து ஆக்சிடென்ட்ஸ் வந்து நடக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரேர். ஆனால் நடந்திருக்கு அப்படின்றத நம்ம கவனிக்கணும். கவனித்து நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது எமர்ஜென்சி டோர் பக்கத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து உஷாராக இருக்கணும். அதே போல் இன்னொரு விஷயம் பார்த்தேன். இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது ஒரு பேரண்ட்ஸ் என்ன பண்ணாங்க, ரெண்டு குழந்தைங்க கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு இந்த லக்கேஜ் வைக்கிற இடத்துல அவங்க ரெண்டு பேரையும் உட்கார வச்சுட்டாங்க. இந்த லக்கேஜ் வைக்கிற இது இடம் பார்த்திங்கன்னா கீழே இந்த நம்ம ஃப்ளோர் லெவல்லேருந்து நல்லா ஹைட்டில் இருக்குது. இந்த குழந்தைகள் விளையாடும்போது ரெண்டு பேரும் மேலே உட்கார வச்சோம்னா ஒரே டைம் வந்து கண்டிப்பாக குழந்தைங்களும் விளையாடுவாங்க. அவங்களுக்கு அதை பற்றி அதில் இருக்கக்கூடிய ஆபத்து அவங்களுக்கு தெரியாது. விளையாடும்போது தப்பி தவறி கீழே விழுந்தாங்கன்னா கரெக்டாக வந்து நம்மளால் பிடிக்க முடியுமா? விழுந்தாங்கன்னா சீட்டு மேலே விழுவாங்க. சீட்டு வந்து ரொம்ப ஹார்டான சீட், அது மேலே விழுந்தால் என்ன ஆகும்? இல்லை சீட்டுக்கு நடுவில் விழுந்தால் என்ன ஆகும்? அப்போது வந்து இதை நம்ம வந்து பேரண்ட்ஸ் வந்து யோசிக்கணும். நான் வந்து அந்த பேரண்ட்ஸில் ஒருத்தர் இருந்தார், அவங்க அப்பா நினைக்கிறேன். அவரை கூப்பிட்டு சொன்னேன் நான், இந்த மாதிரி அங்கே உட்கார வைக்காதீங்க, உட்கார வச்சிங்கன்னா ஏதாவது இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது என்னால் ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் வந்து இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் வந்து எங்கேயாவது மேலேருந்து கீழே இன்சிடென்ட்ஸ் நம்ம நிறையா கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்மளே நம்ம குழந்தைங்கள மேலே உட்கார வச்சுட்டு கீழே விழுந்துட்டு அடிப்பட்ட பிறகு என்ன பண்ண போகிறோம்? ஏன்னா நிறைய இதில் வந்து என்ன பண்ணுறோன்னா நம்ம வந்து இது சரியில்லை, அத்தாரிட்டிஸ் சரியில்லை, அப்புறம் ஃபெசிலிட்டிஸ் சரியில்லைன்னு நம்ம நிறைய வந்து ஏதாவது நடந்தோன்னா குறைகள் சொல்கிறோம். பட் நம்மளுடைய பிஹேவியர் எப்படி இருக்குன்றதும் நம்ம வந்து பார்த்துக்கணும். பொது இடங்களில் வந்து அது வீட்லேயும் சரி, நம்ம வந்து Safety சம்மந்தப்பட்ட இதில் வந்து அக்கறையாக இருந்தால் பெரும் விபத்துக்களையும் சின்ன சின்ன விபத்துக்களையும் கண்டிப்பாக தடுக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். இந்த மாதிரி ஓடி விளையாடக்கூடிய வயசில் இருக்கிற குழந்தைங்கள எதாவது அடிபட்டு அவங்களுக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா எப்படி நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக நமக்கு கஷ்டமாக இருக்கும். பேரண்ட்ஸு யோசித்து பாருங்கள்.
அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அடுத்து வந்து நம்ம ட்ரெயினில் பிரயாணம் செய்யும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது வந்து நைட்டில் வந்து வாஷ்ரூம் போகிறவங்க அந்த நம்ம வாஷ்ரூம் பக்கத்தில் ரெண்டு டோர் இருக்கும், அந்த என்ட்ரி எக்ஸிட்டுக்காக. அந்த ரெண்டு டோர் வந்து சம்டைம் திறந்துருக்கும். திறந்துருந்தால் அது வழியாக வேகமாக போகும்போது அது வழியாக வெளியே விழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததில் கோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதனால் வந்து நம்ம நைட்டில் வந்து வாஷ்ரூம் போகும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்காக இது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி நான் கொஞ்சம் வீடியோக்கள் எல்லாம் போட்டிருக்கேன் என்னுடைய சேனலில். பப்ளிக் பிளேசஸில் பொது இடங்களெல்லாம் என்ன மாதிரி ஆபத்துக்கள் வரும், அதை நம்ம எப்படி வந்து ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படின்றது போட்டிருக்கேன். ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. வரும் முன் காக்கிறது எப்போவுமே நல்லது. அதனால் வந்து நம்ம எங்கே போனாலும் வந்து Safety ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் எடுத்துட்டால் கண்டிப்பாக நம்ம இன்சிடெண்ட் ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் இல்லாமல் தப்பிக்கலாம். வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.